வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மெட்ரோ டிரெயின் காலை 4 மணி முதல் இரவு 12 மணி வரை இயக்க திருவொற்றியூர் நலசங்கம் வேண்டுகோள். வடசென்னை திருவொற்றியூருக்கான மெட்ரோ டிரெயின் பல்வேறு போராட்டங்களுக்கு நடுவில் தற்போது விம்கோ நகர் வரை செயல்பட்டு வருகிறது. மெட்ரோ டிரெயின் இயங்கும் நேரத்தை கூடுதலாக காலை 4 மணிக்கு துவங்கி இரவு 12 மணிக்கு இறுதி ட்ரெயின் வடசென்னையிலிருந்து செல்ல திருவொற்றியூர் நலசங்கம் சார்பாக வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மெட்ரோ ட்ரெயின் என்பது காலையில் 5 மணிக்கு இயக்குவதற்கு பதிலாக 4 மணியிலிருந்து இயக்க வேண்டும் என்றும், அதை இரவிலே 11 மணிக்கு நிறுத்துவதை 12 மணி வரை அதை இயக்க வேண்டும் என்றும் ஒரு பெரிய கோரிக்கையை நாம் வைத்தோம். காரணம், காலையில் 5 மணிக்கு இங்கிருந்து அந்த மெட்ரோ ட்ரெயின் பிடித்தால் வெளியூருக்கு செல்லக்கூடிய மக்கள் இந்த வந்தே பாரத் ட்ரெயினை பிடிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே 4 மணிக்கு அந்த ட்ரெயினை இயக்கினால் அவர்கள் 4 மணிக்கு அந்த ட்ரெயினில் சென்று மதுரைக்கோ திருநெல்வேலிக்கோ அல்லது கன்னியாகுமரிக்கோ செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதால் அதை 4 மணிக்கு இயக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தோம். அதை போல் இங்கே தொழிலாளர்கள் அதிகமாக பணிபுரியக்கூடிய இடம், அதை போல் பல புகை வண்டிகள் இரவு நேரத்தில் சென்ட்ரல் நிலையத்தை அடைகிறது. எனவே இரவிலும் அது 12 மணி வரையிலும் அந்த நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இது ஒரு நியாயமான கோரிக்கை, எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய கோரிக்கை. எனவே அதை நிச்சயமாக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பத்திரிகையாளர் சார்பிலும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த மெட்ரோ ட்ரெயின் வண்ணாரப்பேட்டையிலிருந்து விம்கோ வருவதற்கு மாபெரும் ஒரு போராட்டத்தை நடத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களை இரண்டு பக்கமும் நிறுத்தி கொட்டும் மழையிலே அந்த போராட்டத்தை நடத்தி, அந்த போராட்டம் அப்படி நடத்தியதன் காரணமாக அது செய்தித்தாள்கள் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் தமிழகம் முழுவதும் அந்த செய்தி பரவியது. எனவே அரசு அதை உணர்ந்து உடனே அந்த மெட்ரோ ரயிலை விம்கோ வரை இயக்குவதற்கு ஏற்றுக்கொண்டது. அதற்காக மக்கள் இன்றைக்கு பெருமகிழ்ச்சியாக அதை முழுவதுமாக பயன்படுத்தி வருகிறார்கள். மெட்ரோ ட்ரெயின் நிர்வாகிகளே சொல்கிறார்கள், விம்கோ வரைக்கும் அதை நீடித்ததால் இன்றைக்கு அதிகமான வருவாய் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அதை போல நம்முடைய சங்கமும் ஒரு கோரிக்கையை இன்றைக்கு வைத்திருக்கிறது. விம்கோ நகரிலிருந்து அந்த ட்ரெயினை மாதாவரம் வழியிலும் நீங்கள் அதை விரிவாக்கம் செய்ய வேண்டும். அப்படி விரிவாக்கம் செய்தால் இங்கிருந்து அண்ணா நகருக்கோ அல்லது கோயம்பேடுக்கோ செல்வதற்கு இங்கிருந்து சென்ட்ரல் சென்று அங்கிருந்து மாற்றும் ஒரு ட்ரெயினை பிடித்து செல்வதற்கு கால விரயம் அதிகமாகிறது. எனவே அதை நேராக இங்கிருந்து நீங்கள் மாதாவரத்துக்கு எடுத்து சென்றால் அங்கிருந்து மக்கள் செல்வதற்கும் வெளியூர் செல்வதற்கு மக்கள் பயன்படுத்துவதற்கும் நிச்சயமாக உபயோகமாக இருக்கும் என்று என்ற காரணத்தால் அதையும் நீங்கள் விரிவாக்கம் செய்ய வேண்டும். இதை உடனடியாக மெட்ரோ ரயில் அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த செய்தி எல்லோரும் விரும்புகின்ற செய்தி, எல்லோருக்கும் ஒரு தேவையான செய்தி, எல்லோருடைய எண்ணத்தையும் பிரதிபலிக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை நீங்கள் உடனடியாக தீர்க்காவிட்டால் இது மிகப்பெரிய போராட்டமாகவோ அல்லது மிகப்பெரிய எழுச்சியாகவோ இது ஆரம்பித்து அது ஒரு பெரிய சிக்கலாக ஆகாமல் உடனடியாக மெட்ரோ நிர்வாகிகள் இதற்கான முடிவை காண வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.